மதுரையில் தூய்மை பணியில் தனியார் மயத்தை கைவிட வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர் சாலை மறியல் போராட்டம் மேற்கொண்டனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே திருவள்ளூர் சிலை சந்திப்பில் மதுரை மாநகராட்சி தூய்மை பணியில் தனியார் மயத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் ஒருநாள் வேலை நிறுத்தம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூய்மை பணியாளர்களின் ஊதிய நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், 10 ஆண்டுகள் பணி செய்த தூய்மை காவலர்களை பணி வரன்முறை செய்ய வேண்டும், கொரோனா காலகட்டங்களில் வழங்க வேண்டிய 15,000 ரூபாய் வழங்க வேண்டும், வாரிசு வேலைகளை விரைந்து வழங்கிட வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடத்தினார்கள். இதனால் 30 நிமிடங்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
கைவிட வேண்டும், அரசாணை 152 139 ரத்து செய்ய வேண்டும், அதே போல பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தேர்தல் கால வாக்குறுதியின் அடிப்படையில் 10 ஆண்டு பணி செய்த அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், குறைந்தபட்ச ஊக்கத்தொகை குறைந்தபட்ச ஊதியமாக 62(2)(d) அரசாணையின்படி குறைந்தபட்ச ஊதியத்தை அனைவரும் வழங்க வேண்டும். அதே போல கொரோனா கால ஊக்கத்தொகை 15,000 ரூபாய் வழங்குவோம் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் 15,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு மாநிலம் முழுவதும் சிஐடியும் மதுரை மாநகராட்சியில் சிஐடியும் விடுதலை சிறுத்தை தொழிற்சங்கம் சேர்ந்து வேலை நிறுத்தமும் மறியல் போராட்டம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் பாதிப்பு எடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா?
இந்த இன்றைக்கு போராட்டம் என்பது ஒரு அடையாளபூர்வமான போராட்டம் தான். இந்த கோரிக்கையை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடத்தி நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். என்னைக்குமே நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒன்று சேர்ந்து போராடியது கிடையாது. இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கை ஏற்கவில்லை ஆனால் அரசு குறைந்தபட்ச நடவடிக்கையை ஏற்றுக்கொண்டு கோரிக்கையை நிறைவேற்ற முன்வரவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டத்தும் காலவரையற்ற வேலைநிறுத்தமாக, மாநிலம் தழுவிய காலவரையற்ற வேலைநிறுத்தமாக மாறும்.